உறுதியானது பாஜக பாமக கூட்டணி. கேரளாவில் பிரம்மாண்ட பேரணியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். கேரள மாநில பாலக்காட்டில் பிரதமர் மோடி பிரம்மாண்ட சாலை பேரணி சென்றார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்காக இன்று சென்ற மோடி அங்கு அலங்கரிக்கப்பட்ட திறந்த காரில் சாலை மார்க்கமாக பேரணியாக சென்றார். அவரை காண சாலையின் இரு மருங்கிலும் ஆயிரக்கணக்கானோர் காத்திருந்தனர். அவர்கள் பிரதமர் மோடியின் வாகனம் மீது பூக்கள் தூவி வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு கேரள மாநில பாலக்காட்டில் இருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் மோடி சேலம் வந்தடைந்தார். தொடர்ந்து சேலத்தில் நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். இதில் பாமக நிறுவனர் Ramadoss, Anbumani Ramadoss, O P S, T T V Dhinakaran, G K Vasan, Sarathkumar, John Pandian உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் முதல் முறையாக ஒரே மேடையில் பங்கேற்றுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் பாஜக பாமக இடையே கூட்டணி ஒப்பந்தம் இன்று கையெழுத்தான நிலையில் மேடைக்கு வந்த பிரதமர் மோடி ராமதாஸை கண்டதும் உற்சாகம் பொங்க ஆரத்தழுவி உணர்ச்சிகளை பரிமாறிக்கொண்டார். அப்போது ராமதாஸ் பிரதமருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு தெரிவித்தார். சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஆடிட்டர் ரமேஷ் உள்பட தமிழக பாஜக நிர்வாகிகள் கொலை செய்யப்பட்டதை மறக்க முடியாது என நா தழுதழுக்க கண்ணீருடன் பிரதமர் மோடி நினைவு கூர்ந்தார். கட்சிக்காக நேர்மையாக உழைத்தவர்களை படுகொலை செய்து விட்டார்கள் என உருக்கமாக பேசிய அவர், இந்து தர்மத்திற்கு எதிராக ஐ என் டி ஐ ஏ கூட்டணி உள்ளதாகவும் ஆன்மீகம் சனாதனத்தை அழித்து விடுவோம் என பேசுவதை அனுமதிக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். பாஜக பத்து ஆண்டுகளில் செய்த சாதனையின் பலனாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். சேலம் கோட்டை மாரியம்மன் வாழும் புண்ணிய பூமிக்கு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய அவர், பாஜகவிற்கு பாஜகவிற்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திமுகவின் தூக்கம் தொலைந்து விட்டதாக விமர்சித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் தனக்கு கிடைத்திருக்கும் ஆதரவு பற்றி தான் நாடு முழுவதும் பேச்சாக இருப்பதாக பிரதமர் கூறினார். உறுதியானது பாஜக பாமக கூட்டணி. தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டுவர பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜகவின் அங்கமாக பாமக இருந்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் மீது தமிழக மக்களுக்கு அதிருப்தி மனநிலை உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரே இரவில் பாமகவின் முடிவு தமிழக அரசியலை மாற்றியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கூட்டணியில் இணைந்த பாமகவுக்கு நன்றி தெரிவித்த அவர், ராமதாஸ் யோசித்த பல விஷயங்களை மோடி செயல்படுத்தி வருவதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூத்த தலைவராக ராமதாஸ் இருக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் பாமக கடந்த முறை ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் தற்போது கூடுதலாக மூன்று தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தைலாபுரம் தோட்டத்திற்கு அண்ணாமலை ஆறு மணிக்கு வந்தார். ஆனால் காலை ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம் இல்லை. இதனால் இரு கட்சிகளின் தலைவர்களும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் பேசிய நிலையில் சரியாக காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு நல்ல நேரத்தில் தொகுதி உடன்படிக்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.